Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் நான் இப்போது ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியே ஆகணும். நான் சொல்வதை யாரிடமும் கூறிவிடாதே. தனிமையாக கேள், ரகசியமாக கேள். இந்த சாயி உன்னிடம் மட்டும்தான் பேசணும். உனக்கான ஒன்றை சொல்லப் போகிறேன். புதியதொரு வாழ்க்கை வாழப்போகிறாய். உனக்காகவே நான் உருவாக்கியுள்ளேன். அதில் உன்னை வழி நடத்தி செல்பவனும் இந்த சாயிதான். இதில் ஏதும் தடை இருக்காது. இனி தயங்காமல் முன்னேறிக்கொண்டே செல்லப் போகிறாய். மனநிறைவோடு பெற்றுக்கொள்வாயா? தங்கமே, இப்போது சொல்கிறேன் கேள். இனிமேல் உன்னிடம் இருந்து வாழவே விருப்பமில்லை என்ற சொற்களை நான் கேட்கக்கூடாது. உன் வாழ்க்கையே ஒன்றுமில்லாமல் போனாலும் அதில் என்னால் விளக்கேற்ற முடியும். இந்த சாயி இருக்கும்போது கவலைப்படலாமா? உன் மனக்கஷ்டங்கள், கவலைகள், சங்கடங்கள் அனைத்தையும் மனதிற்குள்ளேயே பூட்டி வைக்கலாமா? அடைபட்ட கூண்டிலிருந்து வெளிவரும் பறவை போல உன் துன்பம் கவலைகளை மனம் திறந்து என்னிடம் சொல்ல வேண்டும். கவலைகளை கரையச் செய்து விடுவேன். நீயா மனதுக்குள் பூட்டி வைத்து கொள்ளக்கூடாது. உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்களைத்தான் உன் வாழ்க்கையில் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கிறது. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ்வாய், வாழப்போகிறாய். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உன் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் அத்தனையும் முடிவுக்கு வரும். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறக்கும் பார். நான் பிறக்கச் செய்வேன். நீயோ இப்போது என்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று எனக்கே புரியவில்லை சாயி என்று குழம்பிக் கொண்டிருக்கிறாய். அதில் என்னிடம் கேள்வியும் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். எது நடந்தால் தான் என்ன, உனக்கு நல்லதோ அதுதான் நடக்கிறது. இந்த மாற்றத்தில் அவ்வப்போது உன் லட்சியத்தை நிறைவேற்ற உறுதுணையாக இருக்கப் போகும் வாய்ப்பும் இடையே உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறேன். எல்லாம் விவரமாக புரிந்தால்தான் செயல்பட வேண்டும் என்று இல்லை. இந்த சாயின் மீது நம்பிக்கை இருந்தால் போதும். உன்னை சுற்றி நன்மை நடந்து கொண்டே இருக்கும். அதுதான் இன்று காலையிலேயே உன் கஷ்டங்களை தீர்க்க உன் வீடு தேடி வந்து விட்டேன் உன் சாயி. இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். எல்லாம் வெற்றிதான். மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் குடும்பத்தோடு நல்லது நடக்கும். நீ தனியாக படுகின்ற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீண் போகாது. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கும் போது அனைவரும் உன்னை கண்டு வியப்பார்கள், வியப்படைவார்கள், நிச்சயமாக ஆச்சரியப்படுவார்கள். நேற்று இரவு கூட நீ தூக்கமில்லாமல் எதையோ சிந்தித்து கொண்டு அதிகாலையில் மன அழுத்தத்தோடு கண் விழித்து மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை நான் எப்படி வாழப்போகிறேன் என்று விடியற்காலையிலேயே நினைத்து விட்டால் என்னவாகும்? நல்ல விடிவு காலம்தான் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. பொறுத்திரு. உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி மாறப்போகிறது. நான் மாற்றி காண்பிப்பேன். எப்படிப்பட்ட பிரச்சனையும் கண்முன்னே தவிடு பொடியாகிவிடும். கேட்டது கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். துணிந்து செல்லப் போகிறாய். புது யுகத்தை தொடங்கப் போகிறாய். உனக்கான வெற்றியை நீ மிகப்பெரிய அளவில் வரவேற்கப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருப்பதை இன்றைய நாளிலேயே உனக்கு நான் நிரூபித்து காட்டப் போகிறேன். அப்புறம் என்ன தங்கமே, உன்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை, கண்ணீரை மாற்றி அதே இடத்தில் புன்னகையையும் சந்தோஷத்தையும் கொண்டு வர வழி செய்து விடுவேன். அத்தனை வழிகளையும் செய்து விட்டேன் என்றுதான் சொல்லணும். பல தோல்விகளை சந்தித்து நீ உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறாய். உன்னை திட்டி தீர்த்தவர்கள் இன்று உன் வீடு தேடி வரப்போகிறார்கள். உன்னை குறை சொன்னவர்கள் இன்று உன் வாசலில் வந்து நிற்கப் போகிறார்கள். அதிசயம் நடக்கப் போகிறது. இந்த உண்மையை சொல்லத்தான் உன் வீட்டிற்கு நான் ஓடோடி வந்தேன். உன்னுடைய கர்ம வினைகளை அழித்து விட்டேன். உன்னுடைய மனதை ரணப்படுத்தியவர்கள் எல்லாம் இனி அதே மனதிற்கு மருந்திட்டு மகிழ்ச்சியை தர உன் வீடு தேடி வரப்போகிறார்கள். பொறுத்திருந்து பார். நீ இப்போது பிரமிப்பாய். அவர்கள் வந்ததும் அதிசயம் நடந்துவிட்டது, அற்புதம் நடந்துவிட்டது, என் சாயி சொன்னது போல் நடந்துவிட்டது என்று என்னிடம் நன்றி சொல்வாய். இந்த மாற்றங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் இன்றே நடந்தே தீரும். இந்த உண்மையை சொல்லத்தான் என் பிள்ளையின் வீட்டிற்கு இன்று அதிகாலையிலேயே வந்துவிட்டேன். நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய அளவிற்கு அத்தனை சந்தோஷமும் இன்பமும் இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது.
நீ எந்த குறையும் வைக்கவில்லை. தூய மனதோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நல்ல நல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கிறாய். நல்ல நினைப்புத்தான் உன் மனதிற்குள் எழுகின்றது. உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை கர்ம வினைகளையும் அழித்து விட்டேன். உனக்கான வாழ்க்கைக்கான வழியை காண்பித்து விட்டேன். நீ பட்ட துயரங்களுக்கு எல்லாம் காரணமாக இருந்த விஷயங்கள் கர்ம வினை ஒன்றுதான். அந்த கர்ம வினைகளை நான் அழித்து விட்டேன். அனைவரும் பார்த்து உன்னை எப்படி எந்த அளவிற்கு இனி நினைக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை மிகவும் முன்னேற்றமாக இருக்கப் போகிறது, சந்தோஷமாக இருக்கப் போகிறது, அதுவும் நிம்மதியோடு இருக்கப் போகிறது. எப்படி உனக்கு இந்த மாற்றம் ஏற்பட்டது என்று அனைவரும் வியக்கும் வகையில் இருக்கப் போகிறது. கவலையே படாதே. உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து விட்டேன். உனக்கானதை தர இருக்கிறேன். நீ கேட்டதை கேட்டபடி முடித்து கொடுத்து விட்டேன். அத்தனை வேலைகளையும் நடந்து முடிந்து விட்டது. இனி உன்னுடைய கைகளில் ஒப்படைப்பது மட்டும்தான் இப்போதைய வேலை. அதனால் தான் என்று காலையில் உன் வீடு தேடி வந்து விட்டேன். உன்னுடைய கைகளில் ஒப்படைத்து விட்டால் உன்னை சந்தோஷமாக பார்ப்பதற்கு நான் ஆவலோடு இருக்கிறேன். நேற்றைய நாள் வரை நீ வாழும் காலத்தை வெறுத்து விட்டாய். இனி வரும் காலமெல்லாம் சந்தோஷமாக இருக்கப் போகிறது. கடந்த காலம் வாழ்க்கையை கனமாக வைத்திருந்தாய். உன்னுடைய வாழ்க்கையை கனமாக வைத்திருந்தாய், காயமாக வைத்திருந்தாய். ஒரு வழியும் தெரியாமல் முழித்து நின்று கொண்டிருந்தாய். இனி பெருத்த சந்தோஷமான காலமாக மாறப்போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.